மன தெளிவுக்கும் மன அமைதிக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குது. யாருடைய மனசு தெளிவாக இருக்குதோ அவங்களுடைய மனசு அமைதியாக இருக்கும், நிம்மதியை உணரும். அதே போல் யாருடைய மனசு தெளிவாக இருக்குதோ அவங்க மனசு தான் பலமாக இருக்கும். இப்போ மனசளவில் பலமானவங்க யாரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மனத்தெளிவு அவங்கள்ட்ட இருக்கும். மனத்தெளிவு எப்படி ஏற்படும் அப்படின்னா, அதுக்கு மனத்துக்கு ம மனத்தெளிவு எப்படி ஏற்படும் அப்படின்னா, மனம் தனக்கான சரியான கண்ணோட்டங்களை பெற்றிருக்கும் போது இந்த வாழ்க்கையினுடைய விவகாரங்களை, பிரச்சனைகளை, சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான கண்ணோட்டங்களை, வழிமுறைகளை அது அறிந்திருக்கும் பொழுது அது தெளிவடையும், அது குழப்பமடையாது, அது பதற்றத்திற்கு என்ன செய்யாது, உள்ளாகாது. பாருங்க, மனம் வந்து பேராற்றல் கொண்ட எல்லாவற்றையும் படைத்த அந்த இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் போது அது வந்து பலவீனம் அடையாது. என்ன நிகழ்ந்தாலும் இறைவன் பார்த்து கொள்வான், அல்லாஹ் பார்த்து கொள்வான், அது வந்து பொறுமையாக இருக்கும். ஆனால் இறைவனுடன் தொடர்பு கொள்ளலை அப்படின்னா அது வந்து பலவீனம் அடைஞ்சிடும். இப்போ இறைவனுடன் தொடர்பு கொள்ளலை அப்படின்னா அதற்கான சரியான கண்ணோட்டங்கள் இல்லைன்னா என்ன நிகழும்? ஃபஸ்ட்டு பாருங்க, மனசில் சந்தேகங்கள் உருவாகி கொண்டே இருக்கும், குழப்பங்கள் உருவாகி கொண்டே இருக்கும். நம்ம மனசு நினைஞ்சிரும், அந்த சந்தேகங்களில் குழப்பங்கள் உழல ஆரம்பிச்சிடும். அடுத்து மனதினுடைய தீய இச்சைகள் அது அதுக்கு இணைஞ்சிரும், அந்த தீய இச்சைகளுக்கு மனசை அடிமையாகிரும். அடுத்து யூகங்களில் தடுமாறி திரியும், இதை நம்புறதா அதை நம்புறதா தெரியாமல் சொல்லப்படக்கூடிய எல்லாத்தையும் நம்பக்கூடியதா அல்லது சொல்லப்படக்கூடிய எல்லாத்தையும் நிராகரிக்கக்கூடியதா இணைஞ்சிரும், மாறிடும். இப்போ மனம் இந்த ரெண்டு விஷயங்கள் கொண்டு இருக்கணும். ஒன்று, அது படைச்ச இறைவனுடன் தொடர்பு கொண்டு இருக்கணும், முழுக்க முழுக்க அவனையே நம்பி இருக்கணும். ரெண்டாவது, அவன் எந்த கண்ணோட்டங்கள் கொடுத்துருக்கானோ, என்ன வழிமுறைகளை கொடுத்துருக்கானோ அந்த வழிமுறைகளை நம்பக்கூடியதாக, அந்த வழிமுறையின் அடிப்படையில் தன் வாழ்க்கை அமைச்சு கொள்ளக்கூடியதாக என்ன செய்து இருக்கணும். திருக்குர்ஆனுடைய ஒரு பண்பு பார்த்தீங்கன்னா, திருக்குர்ஆனுடைய ஒரு தனித்தன்மை என்ன அப்படின்னா, அது ஷிஃபாவும் லிமா ஃபிஸ் சுதூரா இருக்குது. உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கு நிவாரணியாக என்ன செய்து இருக்குது. இப்போ உள்ளங்களில் உள்ள நோய்கள் அப்படின்னா என்ன? இப்போ மனதில் உருவாகக்கூடிய அந்த சந்தேகங்கள், மனதில் உருவாகக்கூடிய குழப்பங்கள், இப்போ மனதினுடைய தீய இச்சைகளுக்கு அடிமையாகிறது, இதெல்லாமே உள்ளத்தினுடைய நோய்கள் தான். இப்போ இந்த உள்ளத்தினுடைய நோய்களை நம்ம அடையாளம் காணலை அப்படின்னா நம்ம இணைஞ்சிடுவோம், அதில் மாட்டிக்கிடுவோம், அந்த நோய்களுக்கு நம்ம பலியாகிடுவோம். திருக்குர்ஆன் என்ன செய்யுது அப்படின்னா மனதிற்கான சரியான கண்ணோட்டங்களை வழங்குது. இப்போ அந்த கண்ணோட்டங்களின் துணை கொண்டு மனம் என்ன செய்யுதுன்னா தேவையில்லாத பயத்திலிருந்து, பதற்றத்திலிருந்து என்ன செய்யுது, பாதுகாப்பு பெறுது. இப்போ எதிர்காலம் குறித்த தேவையில்லாத அச்சத்திலிருந்து, கவலையிலிருந்து என்ன செய்து விடுபடுது. என்ன நிகழ்ந்தாலும், எதிர்பாராத எந்த சம்பவம் நிகழ்ந்தாலும், எதிர்பாராத என்ன நிகழ்வு நிகழ்ந்தாலும் என்ன செய்யல, அது பதற்றம் அடைவதல்ல, கவலை கொள்வதல்ல. ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் மேலே பாரத்தை போட்டு இருக்குது, அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு என்ன செய்திருக்குது. பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இந்த திக்ருல்லாவை கொண்டு தான், இந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு தான் உள்ளங்கள் அமைதி அடைய முடியும். இப்போ அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தை பின்பற்றுவதன் வழியாகத்தான் நம்முடைய வாழ்க்கை வந்து சீரடைய முடியும், நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்க முடியும். அதுபோல் அல்லாஹ் கொடுத்த அந்த கண்ணோட்டங்களை உள்வாங்குவதன் மூலமாகத்தான், அந்த கண்ணோட்டங்களை கொண்டு வாழ்க்கையினுடைய விவகாரங்களை எதிர்கொள்வதன் மூலமாகத்தான் மனம் தெளிவடைய முடியும், மனம் அமைதி அடைய முடியும், மனம் நிம்மதியை அடைய முடியும்.